அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று ஜனவரி 10ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ 7 மணி 10 நிமிடங்கள் 9 நிமிடங்கள் அடிப்படையில் 21,577 அப்படிங்கிற மாதிரி வர்த்தகமாயிட்டிருக்கு. இப்போது நம்மளுக்கு நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் நம்மளுக்கு தெரியணும். நிஃப்டியோட ஃபியூச்சர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 21,592 அப்படிங்கிறது லோவாக இருக்குது. க்ளோசிங் 21,616. அப்போது இதற்கு பிலோ ஓப்பன் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு கேப் டவுன், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் ஓப்பன் ஆன கேப் அப், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு பிலோ ஓப்பன் ஆன கேப் டவுன் அப்படிங்கிறது பொருள் அல்ல. எஸ்டர்டே ஹை அபோவ் ஓப்பன் தான் gap up, yesterday low below தான் கேப் டவுன். சிலர்லாம் வந்து கொஞ்சம் புரிதல் தவறாக எடுத்துக்கொண்டு இருக்கிறீங்க. இதை மட்டும் கொஞ்சம் நல்லா பாருங்கள். அப்போது இந்த ஓப்பன் அப்படிங்கிறது எந்தெந்த இடத்தில் எப்படியெல்லாம் மாறுபடுகிறதுன்னு பார்க்கணும். இப்போ open, previous close, yesterday high, yesterday low இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இதில் எந்த இன்பிட்வீனில் ஓப்பன் ஆகுது, எதற்கு இடைப்பட்டு ஓப்பன் ஆகுது? அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் எஸ்டர்டே ஹையுக்கும் இந்த மாற இடைப்பட்ட இடத்துல ஓப்பன் ஆனால் அதற்கு ஒரு தன்மை உண்டு. இப்போ ஓப்பன் வந்துட்டு இப்படி இல்லாமல் ரெண்டுக்கும் அபோவ் இருந்தால் அதற்கு ஒரு தன்மை உண்டு. ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் லோவுக்கும் இடைப்பட்டு ஓப்பன் ஆனால் அதற்கு ஒரு தன்மை உண்டு. ஓப்பனுக்கு எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஓப்பன் ஆனால் ஒரு தன்மை உண்டு. அப்போது 4 விதமான தன்மைகள் இதற்கு உண்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அபோவ் நிலை பெற்றால் என்ன, பிலோ நிலை பெற்றால் என்ன? ஏன்னா ஓப்பன் தான் முக்கிய கேரக்டராக இருக்கும். இதை நன்றாக உணர்ந்து நீங்கள் கவனிக்க வேண்டும். சந்தை 2 நாட்களாக ஹையில் நிலை பெறாமல் கீழே இறங்கியிருக்காங்க. ஓப்பன் பிலோ வந்திருக்காங்க, க்ளோசிங் நடந்திருக்காங்க. லாஸ்ட் வீக்கோட க்ளோஸ், லாஸ்ட் வீக்கோட லோ இதற்கு அருகில், லாஸ்ட் வீக் லோ அருகில் வந்து நிஃப்டி இருக்காங்க. பேங்க் நிஃப்டி வந்துட்டு அதை பிரேக் பண்ணிட்டாங்க. அப்போது இதில் சில முரண்பாடுகள் இருக்குது. இன்னைக்கு தான் ஒரு தெளிவான மொமெண்டம் ஏற்படும். அதற்கு உற்று நோக்கி நீங்கள் கவனிக்க வேண்டும்.
அட்டவணை பார்த்தீங்கன்னா சந்தை வந்து பெரிதாக கீழே போகக்கூடிய வாய்ப்புக்கு அட்டவணை இல்லை. ஆனால் இந்த மாதிரி அட்டவணை இருந்தால் நம்ம பெரிய கேப் டவுன் இருக்காதுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, முந்தைய நாளோட தாக்கம் நம்மளுக்கு வந்துட்டு திங்கட்கிழமையும் சந்தை இரண்டாம் பகுதி இறங்கியிருக்கு, செவ்வாய்க்கிழமையும் இரண்டாம் பகுதி இறங்கியிருக்கு. ஆனால் திங்கட்கிழமையோட இரண்டாம் பகுதி பாதிப்பு காலையில் செவ்வாய்க்கிழமை இல்லை, மாலையில் தான் இருந்திருக்கு. அப்போது எப்பவுமே இரண்டாம் பகுதியில் என்ன தாக்கம் ஏற்படுகிறதோ அந்த தாக்கம் அடுத்த நாள் காலையில் 9:15 ஒரு 10 மணி மட்டும் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த தாக்கம் நேற்று ஏற்படவில்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் வந்துட்டு ஒரு கேப் அப் ஆயிடுச்சு. ஆனால் அதனுடைய தாக்கம் என்ன பண்ணிட்டாங்க, மதியம் கொடுத்துட்டாங்க, மதியத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அப்போது இது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாக பார்க்க வேண்டும். நேற்று நிஃப்டி பாசிட்டிவில் முடிஞ்சாலும் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எல்லாமே வந்து நெகட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கிறாங்க. நம்ம ஆப்ஷன் செயினில் டைம் வேல்யூ ஒவ்வொரு 50 புள்ளிக்கும் 100 புள்ளிக்கும் என்ன கேப்பில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க சொல்லியிருந்தோம். ஒருவர் இருவர் தவிர யாரும் பதிவு பண்ணுறதில்ல. நீங்கள் எவ்வளவு தூரம் அதற்கு உற்று நோக்கி ஆய்வு செய்கிறீங்களோ அப்போதுதான் உங்களுக்கு பயன்படும். இப்போ பார்த்தீங்கன்னா 21,544. இப்போ இது 50 புள்ளியோட வித்தியாசம். அப்போ 50 ரூபாய் இருக்கணும். இவங்க 115 ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க 73 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ 188 ரூபா. அப்போ 138 ரூபாய் டைம் வேல்யூ இருக்குது. இந்த 138 ரூபா ஜீரோ ஆகணும் அப்படின்னா மொமெண்டம் ஏற்படணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 84 ரூபாய், இவங்க 55 ரூபாய், 139 ரூபா. அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கணக்கீடு அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும். இப்போ இந்த 55ங்கிறது நம்ம மாற்றவே இல்லை. இது அதே மாதிரி 600ஓட எப்படி ஒப்பீடுது பண்ணுது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கணும். 100 ரூபாய், 115, 99, 214. இப்போ பாருங்க, இவங்க வந்துட்டு 61 ரூபாய், இவங்க 55 ரூபாய், 116 ரூபாய். அப்போது இங்கே இருக்கிற டைம் வேல்யூ பாருங்க, 114 ரூபாய். அப்போ எவ்வளவு தூரம் இது பொருந்தி வருகிறது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ அதனால இது வந்துட்டு ஒரு கணக்கியல் விதிப்படி தான் நடக்குது தவிர ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் உண்டான டிமாண்ட் அடிப்படையில் இல்லை அப்படிங்கிறதை நீங்கள் பொருள் கொள்ளலாம்.
ஏன்னா இப்போ இந்த ஸ்ட்ரைக்கில் மட்டும் அதிகமான டிமாண்ட் இருந்திருந்துன்னா அப்போ இதோட விலை என்ன ஆகணும், இது மட்டும் தனியாக ஏறணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அப்போது இவங்க என்னன்னா இந்த இடம் இருந்தால் இந்த ஆப்ஷன்ஸோட விலை இந்த இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே ஒரு தன்மையாக ஒரு வேலை நடக்குதுன்னா அப்போ அதற்கு தகுந்த அப்போ அதற்கு உங்களுக்கு இது புரியணும் அப்படிங்கிறக்காகத்தான் உங்களுக்கு இதை கணக்கீடு எடுத்து பார்க்க சொல்கிற. நிறைய பேர் தவறு பண்ணுற காரணம்னா, யாராச்சும் இந்த இடத்துல பை பண்ணிடுங்க, யாராச்சும் இந்த இடத்துல செல் பண்ணிடுங்கன்னா நம்ம அதை அப்படியே போய் மேற்கொண்டுருவோம். ஆனால் ஏன் செய்கிறோன்னு தெரியாது. தொடர்ச்சியாக எப்போது ஒன்றை பார்க்கிறோமோ அப்போதுதான் அதனை பற்றி புரிதல் ஏற்படும். அதுதான் உளவு பார்க்கும் தன்மை. உளவு பார்க்கிறவங்க வந்துட்டு எவ்வளவு தூரம் அவங்க என்னென்ன செய்கை செய்கிறாங்கன்னு உளவு பார்ப்பாங்க. அப்போ தான் அங்கே இருக்கிற உண்மையான விஷயங்கள், கருத்துக்கள் அவங்களுக்கு தெரியப்படும். அப்போ அதனால இதனை நீங்கள் உளவு பார்க்க வேண்டும். இந்த உளவு பார்த்தால் மட்டும்தான் உங்களால் ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி கற்றுக்கொள்ள முடியும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் கேட்டிருந்தீங்க. இப்போ பாருங்க, 21,400 100 புள்ளிகளுக்கு கேப்பில் எடுத்துக்கலாம். 189 ரூபா அப்படின்னா இது ரெசிஸ்டன்ஸ். 21,589, 21,500 படி 21,615, 21,600 படி 21,661. இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ். இதே சப்போர்ட் பாருங்க, 21,600 99 ரூபா, 21,501, 21,555 ரூபா, 21,455 மன்னிக்கணும் 45, 21,426 ரூபா, 21,374 ரூபா. இதெல்லாம் சப்போர்ட். இதெல்லாம் நீண்ட நாட்கள் நம்ம கொடுக்காம இருந்து நீங்களே கணக்கீடு பண்ணுவீங்கன்னு ஒருவர் கேட்டதற்காக இந்த கணக்கீடு. இதனையே நீங்கள் மற்றவர்களும் பின்பற்றுங்கள். இன்னைக்கு bank Nifty weekly contract closing அட்டவணையில் நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வரல. இது ஒரு பெரிய டிராபேக்காகவே நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஏற்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் அதற்குண்டான நிகழ்வுகள் ஏற்படும். பாருங்க, 47,250 க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ 47,200 to 300னா 200 புள்ளி கேப்பு. அப்போ இவங்க 225 ரூபா இருக்கிறாங்க, இவங்க 202 ரூபா இருக்காங்க. அப்போ 427 ரூபா. அப்போ 227 ரூபா தான் டைம் வேல்யூ இருக்குது. இம்ப்ளைட் வாலிட்டி புட் சைடு அதிகமாக இருக்குது, கால் சைடு குறைவாக இருக்குது. நேற்றைய லோவுக்கு, அதாவது கடந்த வாரத்தோட லோவுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்காங்க. இதனுடைய தாக்கம் என்ன இருக்குது அப்படிங்கிறதை இன்று பார்த்து ஆய்வு செய்யுங்க. முக்கியமாக நீங்கள் வந்துட்டு 47,300னா 47,100லேருந்து 47,500 ரொம்ப முக்கியமான கட்டம். 47,100க்கு பிலோ மெயின்டைன் ஆனால் என்ன நடக்குது அப்படிங்கிறதை உற்று நோக்குங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ 47,000 டு 47,500 ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கை நீங்கள் தேர்ந்தெடுத்து வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.